எனக்கு வந்து திடீர்னால வந்து நேற்று வந்து என் வாழ்க்கையில் வந்து ஒரு 7 மணி நேரமாக விக்கல் வந்துக்கிட்டே இருந்தது. இந்த மாதிரி வந்ததே கிடையாது. விக்கல் வரும், ஆனால் தண்ணீர் குடித்தா சரியாயிடும், உடனே சரியாயிடும். இப்படி தான் நம்ம வந்து இவ்வளோ நாள் வாழ்க்கையில் நம்ம பார்த்துட்ருக்குறோம். திடீர்னால 7 மணி நேரம் விக்கல் வந்தது. இது ஏன் வந்தது, இதை நான் எப்படி சரி பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி விக்கல் ஏன் வருது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். விக்கல் வந்து உடம்பு அளவுக்கு அதிகமான வெப்பத்தை அடையும் பொழுது விக்கல் வருகிறது. அதனால தான் தண்ணீர் குடித்த உடனே உடல் வந்து அந்த அளவுக்கு அதிகமான வெப்பநிலையிலிருந்து குளிர்ச்சி அடைகிறது, இயல்பு நிலைக்கு வருகிறது, விக்கல் சரியாகி விடுகிறது. இப்போ விக்கல் எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும் எனக்கு சரியாக மாட்டேங்குது அப்படின்னா அங்கு வெப்பமாகிக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். உடம்பு வெப்பமாகி கொண்டே இருக்கிறது. அதனால தான் அந்த எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும் நீங்கள் அணைச்சிக்கிட்டே இருந்தாலும் அந்த தீ எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. யாரோ தீ மூட்டுறாங்க, நீங்கள் தண்ணியை ஊற்றுறீங்க, அதாவது நெருப்பு அணைப்பதற்காக நீங்கள் தண்ணியை ஊற்றுகிறீர்கள், அதே நேரத்தில் யாரோ ஒருவர் எண்ணெயும் ஊற்றி கொண்டிருக்கிறார், அதனால தான் அந்த தீ அணைய மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ குழந்தை அழுகுது அப்படின்னா ஒருத்தர் கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்கார், இன்னொருத்தர் வந்து குழந்தை அழுகுதுன்னு தாளாட்டிக்கிட்டே இருக்கார். ஆனால் குழந்தை அழுகை நிப்பாட்டவே மாட்டேங்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரோ ஒருத்தர் கிள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறார், நீங்கள் தாளாட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, யாரோ ஒருத்தர். அதுபோல் இந்த நீங்கள் எவ்வளோ தான் தண்ணி குடித்தாலும் அந்த உடல் வந்து அந்த விக்கல் வந்து வந்துக்கிட்டே இருக்குது, நிற்கவே மாட்டேங்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் உடம்புக்குள்ளே ஏதோ ஒன்று உடம்பை வெப்பமாக்கி கொண்டே இருக்கிறது, சூடாக்கி கொண்டே இருக்கிறது. அந்த காரணியை கண்டுபிடித்து நிறுத்தினாலே போதும், விக்கல் நின்றுவிடும். அந்த வகையில் எனக்கு எப்படி 7 மணி நேர விக்கலை நான் எப்படி சரி பண்ணேன் அப்படின்னா, ஏன் முதல்ல எனக்கு அந்த விக்கல் வந்தது, வாழ்க்கையில் நான் பார்த்த இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்த விக்கல் என்ன காரணம் அப்படின்னா, காலையில் வந்து நான் என்ன பண்ணேன், வேப்ப எண்ணெய் இருக்குல்ல, அதை எடுத்து என்ன பண்ணேன், இந்த மாதிரி ஜாயிண்ட்டுகளுக்கு போடணும், இந்த மாதிரி இணைப்புகளில் கை கால் மூட்டுகளில் வந்து வேப்பெண்ணெயை தடவணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேப்பெண்ணெயை தடவினேன். இந்த கழுத்து பகுதிகளுக்கு, இந்த பகுதிகளுக்கெல்லாம் வேப்பெண்ணெயை தடவி லைட்டாக மசாஜ் பண்ணேன். மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறம் நான் வந்து குளித்து முடித்ததுக்கப்புறம் தான் இதை பண்ணேன். அதுக்கப்புறம் நான் குளிக்கலை. குளிக்காமல் அதாவது எண்ணெயை தடவினதுக்கப்புறம் நான் குளிக்கலை, அதுக்கு முன்னாடியே நான் குளிச்சிட்டேன். அப்போ அந்த எண்ணெய் என் உடம்புலே இருக்குது, அது வந்து வெப்பமாயிடுச்சு, உடம்பை வெப்பப்படுத்தி விட்டது. அதனால தான் அது என்ன ஆயிடுச்சுன்னா, மத்தியானத்துக்கு அப்புறம் காலையில் தடவுன அந்த வேப்பெண்ணெய் என்பது இந்த கழுத்து பகுதி, இந்த பகுதி, அப்புறம் கால் பாதங்களில், இப்படி விரல்களில், அது மாதிரி கணுக்கால்களில் எல்லாம் அந்த வேப்பெண்ணெய் நான் தடவுனதுனால அப்புறம் நான் அதை துடைக்கவும் இல்லை, குளிக்கவும் இல்லை. அப்படியே நான் வந்து வேலைக்கு போயிட்டனால மத்தியானம் ஒரு 2 மணிலேருந்து எனக்கு விக்கல் ஆரம்பித்து இரவு 9 மணி வரைக்கும் அந்த விக்கல் தொடர்ந்தே இருந்தது. எவ்வளோ தான் தண்ணி குடிச்சு பார்த்தேன், தண்ணி குடிச்சிட்டா விக்கல் நின்றுன்னு பார்த்தேன், ஆனால் அது நிற்கவே இல்லை.
அந்த வேப்பெண்ணெய்க்கு அவ்வளோ ஆற்றல் இருக்குது பாருங்கள். அப்புறம் இரவு வந்து இது தெரியாமல் நான் என்ன பண்ணேன், இரவும் நான் என்ன பண்ணேன், வேப்பெண்ணெயை வந்து கைகளில், கைகள் மூட்டுகளில், கழுத்துகளில் தடவுனேன். இந்த கழுத்துகளில் தடவுனது என்னவோ தெரில, அந்த சூடு டக்குன்னு, அது ரொம்ப சூடு போல் இருக்கு, வேப்பெண்ணெய் ரொம்ப சூடு, டக்குன்னு என்ன பண்ணிடுச்சு, அது வந்து விக்கல் இருக்கிற பகுதி, இந்த பகுதிகளை ரொம்ப வெப்பமயமாக்கி விட்டதுன்னு என்று நான் யூகித்து நான் என்ன பண்ணேன், இரவும் அதே மாதிரி பண்ணனால விக்கல் அதே மாதிரி இரவும் வந்துருச்சு, விக்கல் வந்துருச்சு. என்னடா இது தூங்க போகிற நேரத்தில் இந்த மாதிரி விக்கல் வந்துருச்சு, தூங்கவே முடியாது போலுக்கு, அவ்வளோதான். என்னடா என்ன அப்புறம் தான் இந்த காரணத்தை கண்டுபிடிச்சேன். அதான் நம்ம பண்ண என்ன தப்பு, நேற்றை விட நாம் இன்றைக்கி என்ன ஒரு வித்தியாசமாக எதையாவது செஞ்சோமா, அதுதான் அந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வேப்பெண்ணெய் தடவுறோம். வேப்பெண்ணெய் வந்து ரொம்ப சூடானது. உடனே போய் நான் வந்து குளிச்சிட்டேன். சுத்தமாக குளித்து சோப்பெல்லாம் போட்டு, அதாவது உடம்புல எண்ணெய் பிசுக்கு எண்ணெய் என்பது எதுவுமே இல்லாத அளவுக்கு, வேப்பெண்ணெய் அதோட இது எதுவுமே இல்லாத அளவுக்கு சுத்தமாக குளிச்சிட்டேன். குளித்த உடனே அப்படியே அந்த விக்கல் நின்று போயிடுச்சு. பார்த்துக்கோங்க எவ்வளோ அற்புதமான ஒரு வைத்தியம் பாருங்க. ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சோம். ஒரு தொடர்ச்சியான விக்கல் ஏன் வருது? உடம்பு வெப்பமயமாகறது. உடம்பு வெப்பப்படுத்துகிற ஏதாவது ஒரு செயலை நாம் செஞ்சோமோ, தண்ணி குடித்தாலும் ஏன் விக்கல் நிற்க மாட்டேங்குது அப்படின்னா, அந்த கழுத்துகளில் நான் தடவுன அந்த கழுத்து பகுதி, இந்த பகுதியிலலாம் நான் தடவுன அந்த வேப்பெண்ணெய் அப்படியே அங்கே இருக்குது. அது இந்த உடம்பை சூடுபடுத்திக்கிட்டே இருக்குது. என்ன தான் தண்ணி குடித்தாலும் அதை விட நான் 2 லிட்டரு 2.5 லிட்டரு தண்ணிக்கிட்ட குடிச்சிட்டேன். குடித்தாலும் அதை விட நீ எந்த பண்ணு, இந்த வேப்பெண்ணெய் வந்து உடம்பை வெப்பப்படுத்திக்கிட்டே இருக்குது, சூடுபடுத்திக்கிட்டே இருக்குது, மேலும் மேலும் சூடுபடுத்திக்கிட்டே இருக்குது. அப்போ நல்லா சோப்பு போட்டு நல்லா உடம்பு முழுமையாக அந்த வேப்பெண்ணெய் போகிற அளவுக்கு குளித்த உடனே அந்த விக்கல் என்பது காணாமல் போய்விட்டது. அதனால் வேப்பெண்ணெய் வந்து ரொம்ப சூடு நிறைந்தது. அதை நீங்கள் தடவுனீங்கன்னா, அதை வந்து அப்போ தடவே கூடாதுன்னா தடவலாம். நீங்கள் எங்கே வேணாலும் தடவலாம், கழுத்தில் எங்கே வேணாலும் தடவிட்டு நல்லா குளிச்சிடணும். அந்த வேப்பெண்ணெய் நல்லா போகிற அளவுக்கு குளிச்சிடணும். அதை அங்கேயே வச்சிட்ருக்கக்கூடாது. வச்சிட்டு இருந்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். விக்கல் வரும் பாருங்கள். 7 மணி நேரம் தொடர்ந்து விக்கல் வந்ததுக்கு இந்த வேப்பெண்ணெய் என்பது ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. வேப்பெண்ணெய் தடவியது குற்றமல்ல. தடவிய பிறகு ஒரு அரை மணி நேரம் வைத்திருந்து விட்டு நல்லா குளித்து விட வேண்டும். இதுதான் வந்து தீர்வு. ஒரு நல்ல விஷயந்தான் வேப்பெண்ணெய். ஆனால் அதுவும் வந்து நம்ம அதை பயன்படுத்துகிற விதத்தில் பயன்படுத்தினால்தான் அது நமக்கு நன்மை தரும். இல்லை என்றால் அது நமக்கு மிகப்பெரிய தீங்கை தரும் என்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ள வேண்டும்.